வணக்கம் நண்பர்களே, டிபனுக்கேற்ற தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி முதல் வகை எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருள்கள் வேணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். மீடியம் சைஸில் தேங்காய் ஒரு மூடி, பொட்டுக்கடலை 50 கிராம், மீடியம் சைஸில் பச்சை மிளகாய் 3, இஞ்சி 1 இன்ச் அளவுக்கு, கல்லுப்பு தேவையான அளவிற்கு, கருவேப்பிலை ஒரு குச்சி அளவு, தண்ணீர் தேவைக்கு. சட்னியை தாளிக்கிறதுக்கு கடலை எண்ணெய் 1 டீஸ்பூன், கடுகு 1/4 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு குச்சி அளவு. இப்போது சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அந்த ஒரு மூடி தேங்காவை கட்டி கட்டிலாம் இல்லாமல் நல்லா தூளாக திருவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலையில் கல் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சுத்தம் பண்ணிக்கிட்டு அந்த கடலையும் துருவி வச்சுருக்கிற தேங்காயோட ஒன்றா போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதில் இருக்கிற தோலை நல்லா சீவிட்டு சுத்தமாக கழுவிட்டு அந்த இஞ்சை பொடி பொடியாக அரிஞ்சு அதையும் அந்த தேங்காவோட ஒன்றா போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இதில் 3 மிளகாய் சொல்லியிருக்குது. அவங்கவுங்க தேவைக்கு எவ்வளவோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாயை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் இது வரைக்கும் எடுத்து வச்சுருக்கிற பொருள்களையெல்லாம் போட்டுக்கிட்டு அது கூட ஒரு குச்சி அளவுக்கு நல்லா கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் அந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பும் போட்டுக்கிட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி சட்னியை கொஞ்சம் பிறு பிறுன்னு அரைச்சிக்கணும். அதாவது சட்னி நல்லா கெட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க தண்ணி கம்மியாக ஊற்றி கெட்டியாக அரைச்சிக்கலாம். ஒருவேளை சட்னி தண்ணியாட்டம் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணியை கொஞ்சம் தாராளமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சிருக்கிற அந்த சட்னியை மிக்சி ஜார்லேருந்து ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு அந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதாவது ஒரு வாணலி அடுப்பில் வச்சு அது காஞ்ச உடனே அதில் 1 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி அது காஞ்ச உடனே கடுகு போட்டு வெடித்த உடனே கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு அதுவும் செவந்த உடனே ஒரு குச்சி அளவு கருவேப்பிலையும் போட்டுக்கணும். அது போட்டு கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்ச உடனே அதை சூட்டோடு எடுத்து சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். இந்த சட்னி கெட்டியாகவே வச்சியும் சாப்பிட்லாம், அல்லது தண்ணி கலந்தும் சாப்பிட்லாம். ரெண்டுக்குமே தாளிப்பு கொடுத்தும் சாப்பிட்லாம், தாளிப்பு கொடுக்காமையும் சாப்பிட்லாம். ரெண்டுமே நல்லா சுவையாக தான் இருக்கும். இந்த பொட்டுக்கடலை சட்னிக்கு தாளிப்பு கொடுக்காம வச்சிட்டோம் அப்படின்னா மதியம் 1 மணிக்குள்ளே கெட்டு போயிடும். அதாவது ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சுருந்தா கெட்டு போயிடும். ஆனால் சட்னி கெட்டியாக இருந்தாலும் அல்லது தண்ணி ஊற்றி கலந்துட்டோம் அப்படின்னாலும் அதை தாளித்து வச்சிட்டோம் அப்படின்னா மதியம் 3 மணி வரைக்கும் சட்னி கெடாமல் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமையே நல்லாயிருக்கும். இந்த சட்னி இட்லி, தோசை, பணியாரம், வெங்காய தோசை, கோதுமை தோசை, கோதுமையில் வெங்காய தோசை, ரவா தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் தேங்காய் பொட்டுக்கடலை பச்சை மிளகாய் கலந்த சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.